ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்கன்னா ஃபேட்டி லிவராக இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு தான் எண்ணெயில் பொரிச்சதை எல்லாத்தையும் சாப்பிட்றத நிப்பாட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு டாக்டர் சொல்லிடுவார். அதே மாதிரி தான் இப்போ நித்திய கல்யாணி பூவெல்லாம் கொதிக்க வச்சு கஷாயம் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க சுகர் குறையும் என்ற புது தகவலை சம்மந்தப்ப கேட்டு சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட நேரில் சென்று கேட்காமல் மாத கணக்கில் குடித்தவருக்கு வந்த பின் விளைவுகள் வந்து கல்லீரல் வீக்கம். இப்போ அதை குடிக்கணும்னா நித்திய கல்யாணி பூ கஷாயமாவா எப்படி குடிக்கணும் அப்படின்னா அளவு எத்தனை நாட்கள் குடிக்கலாம் என்று டாக்டர்கிட்ட நேரில் கேட்டிருந்தால் இதை தவிர்க்கலாம். இதனால தான் நம் முன்னோர்கள் வந்து விருந்தும் மருந்தும் நீடித்தால் நீடித்தால் நல்லதில்லை என்று சொன்னார்கள். நல்லதை சாப்பிடுவோம், அதையும் யோசித்து சாப்பிடுவோம். சந்தேகம் வந்தால் சாந்தி மெடிக்கல் சென்டருக்கு ஒரு கால் பண்ணுங்கள், டாக்டர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். நன்றி.